வணக்கம் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் இந்த மாதத்தில் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்குமா ஏதாவது கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் உண்டா இந்த பிரச்சனைகளிலிருந்து மீள்வதற்கு ஏதாவது வழிபாடு உண்டா இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அப்படி போது உங்களுடைய ராசியில் புத பகவான் சஞ்சாரம் பண்ணுற இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் அங்கே வருவார் இது ரெண்டுமே உங்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல எப்போ சூரியன் உங்கள் ராசிக்கு வர்றாரோ பதினாறாம் தேதிக்கு தான் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது மெயினாக இந்த மாதம் நம்முடைய பொருளாதார நிலைகளை பார்க்குறோம் அப்படி போது இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது அதுக்கு மேலே செலவுகள் இருக்குது ஓகே நீங்கள் எவ்வளோ சம்பாரித்தாலும் மிச்சம் இருக்குங்கிறதுக்கான சுச்சுவேஷன் இல்லை எதிர்பாராத செலவினங்கள் இது அத்தனையும் இருக்குது குறிப்பாக அந்த செலவினங்கள் யாரால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறம்போது நம்முடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் குழந்தைகளாக நமக்கு தேவையற்ற மனவர்த்தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் இது அத்தனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதம் இருக்குது இந்த மாதம் எதாவது நீங்கள் முயற்சி பண்ணால் நல்லா இருக்குமா உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்கும் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்குது எப்போ முயற்சி பண்ணணும் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வகை ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள் முயற்சி பண்ணுங்கள் அது கொஞ்சம் லேட்டானாலும் கூட பின்னாடி காரியம் நடக்கும் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் எப்பயுமே சனி பார்த்தாலே காலதாமதம் ஆகும் ஆனாலும் நீங்கள் திரும்ப எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணும்போது நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ வாழ்க்கையில் அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் நிறையா இருக்குது குறிப்பாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி பரவாயில்ல நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம் பிரிஞ்ச உறவுகள் மறுபடியும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிறையவே இருக்குது இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பாராத பயணம் இந்த பயணம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது இந்த மாதிரிலாம் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு அதெல்லாம் நீங்கள் நிறையா லேர்ன் பண்ணுங்க நிறைய நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது அந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திங்க இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும் சனி பகவான் பார்க்குறதுல சரியான தூக்கம் சரியான சாப்பாடு இல்லாத காலகட்டங்கள் இருக்கும் இதையெல்லாம் பெருசாக மைண்டில் வச்சுக்காமல் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க ஏன்னா உங்கள் ராசியில் புதன் இருக்காரு புதன் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணம் சிந்தனை முயற்சி சக்சஸ் இது அத்தனையுமே தான் ஸோ நீங்கள் எவ்வளோவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு தான் பரவாயில்ல அது மட்டும் இல்லை உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதி இருக்கிறது ரொம்ப அளந்து பேசுங்க இந்த மாதம் வார்த்தைகளுடைய தன்மையை கவனமாக விடுங்க இல்லைன்னா பேச்சால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதனால் போராட்டங்கள் மன வருத்தங்கள் வேதனைகள் ஏற்பட்டு விலகும் ரொம்ப கவனம் ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார் யாருக்கெல்லாம் அண்டர் எஜுகேஷன் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது பட் அதுக்கு தகுந்த லாபம் இருக்கான்னா இந்த மாதம் இல்லை ஒருவேளை நீங்கள் பெரிய அளவில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்குமே இந்த மாதம் இதே தான் நிலவரம் பட் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா விவசாயத்தில் ஓரளவுக்கு மகசூல் லாபம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் கடகராசியில் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய குரு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய சர்வீஸ் தானத்தை பார்க்குற இனருவகம் சனி பகவானும் பார்க்குறாங்க ரெண்டு பேருமே பார்க்குறாங்க இந்த பார்வை ஏதாவது ஒரு வேலை ஒரு வருமானம் ஒரு சம்பாத்தியத்தை கண்டிப்பாக கொடுக்கும் யாரெல்லாம் வந்து எனக்கு வயசாகிடுச்சு வேலைக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு தெரியல வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வயதுக்கு தகுந்த வேலை அனுபவத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் தகுந்த சம்பளம் கண்டிப்பாக இருக்குது அதுவும் இல்லாமல் நான் பார்க்குற வேலையை அப்படின்னு தூக்கிட்டாங்க அல்லது வெளியேற்றிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்குது ஆல்ரெடி நான் சர்வீஸில் தான் இருக்கேன் குறிப்பாக நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன் ரொம்பலாம் பெயர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை பரவாயில்லை வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷன் இல்லை இன்க்ரிமெண்ட் இல்லை இன்சென்டிவோ போனஸோ இல்லைனாலும் கூட வேலை இருக்கும் பயப்படாதுங்க ஏன்னா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா குரு சனி ரெண்டு பேருமே உங்களுடைய சர்வீஸ் தானத்தை பார்க்குறாங்க குரு ராகுவோட தொடர்பு கொள்கிறார் ராகு எட்டாம் இடத்துல இருக்க எட்டு அப்படின்னாலே வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஸோ இந்த வேலையை பார்ப்போமா விட்டுருமா வேலையில் ஒர்க்கு ப்ரெஷரைஸ் இருக்கிறது டார்ச்சர் சக தொழிலாளர்கள் சுப்பீரியர் அத்தனை பேராலும் அதனால் வேலையில் நமக்கு ப்ராப்ளம் இது இந்த மாதத்தில் இருக்குது அது மட்டும் இல்லை இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது சுமாராக இருக்குதுன்னா லாபம் இருக்குது பட் பார்த்தா ப்ராஃபிட் கிடைக்கல தடை அதுக்காக நீங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவர் அல்லது பார்ட்னர் உழைப்பு லாபம் லாபத்தை அடைவர் நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு அல்லது அவருக்காக நீங்கள் ஒழிக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை ரெண்டுமே கலந்து கலந்து இருக்குது இன்பம் துன்பம் ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் போராட்டம் எல்லாமே கலந்து தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போனோம் அல்லது அதர் கண்ட்ரி அப்ராடு போகணுன்னு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதம் பண்ணுங்கள் உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது அது இல்லாமல் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணி இது வரைக்கும் வரல டிலே இருக்குங்கிறவங்களுக்கு வரும் வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க ஆல்ரெடி நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கோ நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உங்களுடைய கல்வியில் இருக்குது இந்த மாதிரிலாம் நான் பையாருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் திரும்ப சொல்கிறதுக்கான உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு சூரியன் இதெல்லாம் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நன்மை இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களால் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீங்க ஆய கலைகளில் அறுபத்தி நாலு அந்த கலைகளில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறையில் வருமானம் உங்களுக்கு சம்பாத்தியம் புகழ் அந்தஸ்து அத்தனையும் கூடும் அது மட்டுமல்ல நான் பெரிய லெவலில் யூக வணிகங்களில் எனி ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்லை நான் ஏதாவது லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன் வாங்குங்க ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் பண்ணுங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கலாம் நினைக்கிறேன் பண்ணுங்கள் குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணு நினைக்கிறேன் எல்லாமே பண்ணுங்கள் ஸோ இந்த மாதம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது இந்த நல்லா இருக்குங்கிற ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீங்கள் கடன் வாங்கி எதுவும் பண்ணிடாதீங்க குறிப்பாக கிரிப்டோ கரன்சிலெலாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் ரொட்டீனாக என்ன பண்ணுறீங்களோ அதுவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது அரசியலில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும் இந்த மாதம் உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு குறைப்பாக இந்த காலங்களில் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க குருவும் சனியாக ஆறாம் இடத்தை பார்க்குறதுனால உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும் இது ஸ்கேனு எக்ஸ்ரே இசிசி எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாது நல்ல உடம்புல சின்ன பிரச்சனை நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள் ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது கடன் இருக்குது ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துருக்கியும் காலையும் வழிபாடு பண்ணுங்கள் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களை கும்பிடுங்க எங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய அங்கெல்லாம் தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க ஹெல்த்து நல்லா இருக்கும் வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கும் இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்